அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான படங்க. ஆனால் இது வந்து எயிட்டீன் ப்ளஸ் படம். என்ன படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Sweety Naughty Crazy. Sweety Naughty Crazy யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். இந்த படத்தில் திரிகுண் அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஸ்வீட்டியாகவும் நாட்டியாகவும் கிரேசியாகவும் மூணு பெண்கள். அதில் இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா, இன்னொரு நாயகி, அருமையான நாயகி, இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க மூணு பேர் நடித்தது பெருசு இல்லைங்க. ஆனால் இப்படி ஒரு கதையெல்லாம் நடிக்க சம்மதித்தது பெருசு. அது வந்து ஸ்ரீ ஜிதா கோஷ் அவங்க தான் வந்து இந்த ஹீரோயின் அனிதா. அப்போ இனியாவும் சுந்தரா டிராவல்ஸ் ராதாவும் ஹீரோயின் அவங்க. இவங்க யாருன்றது தாங்க கதையை. அவங்களும் ஒரு ஹீரோயின் தான், ஒன் ஆஃப் the heroine. என்ன கதை, என்ன க களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாலியாக ஒரு கதை. அதை வந்து நீங்கள் விரசமாகவோ ஆபாசமாகவோ பார்த்தா அது விரசமாக தெரியும், ஆபாச படமாக கூட தெரியலாம். ஆனால் அதை எடுத்த விதத்தில் இந்த டேரக்டரு உண்மையாக இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிற ராஜசேகர் ஜி, உண்மையாக ஜி அருமை ஜி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி படங்களை பார்த்தா நாங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து கொந்தளிச்சிருவோம். உள்ளுக்குள்ளார சபலம் தட்டினாலும் வெளியில் வந்து சமூகம் சமூகம் யாரா அந்த சண்முகம் அப்படிங்கிற மாதிரி சமூகத்துக்காக இந்த மாதிரி படங்கள் வரக்கூடாது, இந்த மாதிரி கதைகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆட்கள் தான் நாங்கள். ஆனால் இந்த படத்தை ஏன் கொண்டாடுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ஒரு முறையில்லாத செக்ஸு. ஆனால் அதை முக்கால் முழுசும் ஜாலியாக எடுத்துகிட்டு போன விதத்தில் அந்த முறையில்லாத இந்த படத்தில் வர அந்த காட்சி விரசமாக தெரியல, ஆபாசமாக அதிர வைக்கல. அதில் தான் இந்த படம் வந்து என்ன கேட்டால் ஜெயிச்சிடும். இந்த இந்த மாதிரி படங்கள் தான் இன்றைக்கி மக்கள், அதாவது ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு நான் சொல்லுவேன். இதனால் நீங்கள் என்னை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து திட்டலாம், டே உன் வீட்டு பொண்ணு நடிக்க வைப்பியா, உங்கள் அக்காவை நடிக்க வைப்பியா, பொண்டாட்டி நடிக்க வைப்பியா, உங்கள் எல்லாரையும் தெரியும் அப்படின்ற மனநிலையில் தான் நான் பேசுகிறேன். நான் உண்மையாகவே இந்த மாதிரி கதைகள் துணிச்சலாக எடுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதை வந்து இந்த படத்தோட இயக்குனர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிற ராஜசேகர் ரொம்ப துணிச்சல்காரன்னு சொல்லலாம். ஏன்னா சமூகத்தில் நம்ம தெரிஞ்சு செய்கிற தப்பு வேறு, ஆனால் ஹீரோவுக்கு இவங்க நமக்கு இப்படிப்பட்ட உறவாக போகிறாங்கன்றது தெரியறதுக்கு முன்னாடியே சிலரோட உறவு ஏற்பட்டுருக்குது. அந்த உறவை காதலிக்கிட்ட சொல்கிறாரு, அந்த காதலியே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. காதலியை கல்யாணம் பண்ணிட்டு போய் அவங்க வீட்டில் நின்னா அவருக்கு அதிர்ச்சி காத்திருக்குது. அதுக்கு இவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்மளை ஒரு இது பட வைக்கிறார். உண்மையாகவே வேற லெவல் கதைங்க. திரிகுண் சிவாங்கிற கேரக்டரில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து முப்பதற்கும் மேற்பட்ட தெலுங்கு படங்களில் நாயகராகவும் இரண்டாம் கதாநாயகராகவும் இன்னும் பல முக்கியமான ரோல்லாம் பண்ணியிருக்கிறார். நிறைய படங்களில் நாயகர் தான், இளம் நாயகர். ஆனால் தமிழரான இவர் கோயம்புத்தூர் தான் இவரோட சொந்த ஊர் திரிகுனுக்கு. இவருக்கு தமிழில் சரியான படம் இது வரைக்கும் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ ட்ரெயின் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கடாவர்னு அமலாபால் கூட ஒரு படத்தில் நடித்தார். ஆனால் இந்த படம் இந்த ஸ்வீட்டி நாட்டி கிரேசி இவருக்கு பேர் வாங்கி தர்ற ஒரு படமாக இருக்கும். பூந்து விளையாடி இருக்கிறார் மனுஷர். ஸ்வீட்டியும் அவர் தான் அனுபவிக்கிறாரு, நாட்டியும் அவர் தான் அனுபவிக்கிறாரு, கிரேசியும் அவர் தான் அனுபவிக்கிற அனுபவிக்கிறாரு. ஆமாம், அவர் வாயிலாக நாமளும் அனுபவிக்கிறோம். அதுதான் அந்த படத்தோட ஹைலைட்டு. வேறு லெவலில் ஒரு கதைங்க. இவர் வந்து மேக்ஸ், இவர் காலேஜில் படிச்சுட்டு இருப்பார். அங்கே காலேஜுக்கு ஜூனியராக ஒரு பொண்ணு வரும். அது அவனை பிடிச்சிட்டு போனான்னா காலேஜுக்கு போயிடலான்னா அவன் போகிற வழியிலெல்லாம் ஏதாவது சின்ன சின்ன சில்மிஷங்கள் இடையில மாட்டிப்பாப்புல. ஏய் நீ எப்போ தான்டா காலேஜ் போவ, உன்னை ஃபாலோ பண்ணி போனால் காலேஜ் போயிடலான்னு அங்கே இருக்கிற அக்காக்கள் சொன்னாங்க சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்ல, ஏய் நான் ஜூனியர் நடித்தேன், நானே தேர்ட் இயர் அப்படின்னு சொல்லுவார். ஐயோ அப்படின்னு பதறும் அந்த பொண்ணு. அவங்களுக்குள்ளார ஒரு காதல் ஏற்படும். காதல் ஏற்பட்ட பிறகு ஒரு வருஷம் இவங்க வந்து அவர் வந்து அப்படி வந்து ஒரு கண்ணியவானாக இருப்பார். அந்த பொண்ணும் அப்படி இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, ஏ என்னாடி நீங்கள் காதலிக்கிறீங்க, எந்த யுகத்தில் இருக்கீங்க, இந்த காலத்துக்கு ஏற்ற காதல் இருங்கன்னா ஒன்று இயரை கொண்டாடுறேன்னு சொல்லி டேட்டிங் கிளம்புவாங்க. போகிற இடத்துல இவர் அந்த அம்மாவை அந்த அம்மாவோட அப்படி இப்படி இருந்துடுறாரு. அதுக்கப்புறம் உட்காந்து அழுகுறாரு. என்னன்னு கேட்டால், ஐயோ இவ்வளோ நல்ல காதலி நீ க உனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு கிடச்சிருச்சு, ஆனால் வந்து நான் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிறாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மேக்ஸ் டீச்சரு, அதுவும் டியூஷன் டீச்சர் அப்படின்றாப்புல. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனியா. அடுத்து இன்னொரு சம்பவம், இன்னொரு இன்னொரு ரவுண்டு, சரி அதை விட்டு இனிமேல் அந்த மாதிரி தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லி இன்னொரு ரவுண்டு போகலான்னா திரும்பி உட்காந்து போர்வைக்குள்ளார அழுதுட்டு இருக்காரு. ஏண்டா அப்படின்னு கேட்டால், இன்னொரு சம்பவம் நான் பண்ணிட்டேன். ஹைதராபாத் ஒரு ட்ரிப் போயிருந்தப்போ அங்கே ஒரு ஆன்ட்டி ஷாப்பிங் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க கார் டிரைவரும் சரியில்லை, அவங்களோட லக்கேஜை தூக்கிட்டு போகிறதுக்கு யாரும் வரல. நான் ஹெல்ப் பண்ண போனேன் ஹெல்ப் பண்ண போனேன் நான் அவங்களோட அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளார போய் அப்படி இப்படின்னோன்னா நமக்கே கிக்கு ஏறுது, பெப்பு ஏறுது. சரி விடு, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்குது. ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்ணோட வீட்டுக்கு கோத்தகிரிக்கு போகிறாரு. பெரிய எஸ்டேட்டு, எஸ்டேட்டுக்குள்ளார பெரிய பங்களா. போனவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்து இருக்குது. என்ன அதிர்ச்சி அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதை. அதுதான் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. அங்கே போன இடத்துல ஒரு வேலைக்காரமாக இருக்கும், அந்தம்மா விட்டார் ஹீரோன்னு நம்ம நெஞ்சு பத பதைக்குது. அப்படி ஒரு கதை அப்படின்னா பார்த்துங்க. நான் அதுக்காக நீங்கள் உடனே நான் கல்ச்சர்லெஸ் ஃபெலோ, நான் வந்து இப்படியெல்லாம் படம் எடுத்தால் நீ குடும்பத்தோட பார்ப்பியா, இதுக்கெல்லாரெல்லாம் நான் வரல. ஒரு படமாக இது எயிட்டீன் ப்ளஸ்ஸு எனக்கு பிரமாதமாக பிடிச்சிருக்குது. போனீங்கன்னா இன்றைக்கி வந்து சபலம் இல்லை, ஜாதி இல்லைன்னு சொல்கிறவங்க தான் வந்து உண்மையாக பொய்யானவங்களா நான் பார்க்குறேன். என்னுடைய சபலம் என் எல்லைக்குள்ளார இருக்குது, என்னுடைய ஜாதி என் உறவுகளோடு இருக்குது. என்ன இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி வேஷம் போடுறவங்களோட நான் நல்லவன் நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படின்னு உங்கள் நெஞ்சை தொட்டு பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் கேரக்டர் உங்களுக்கு தெரியும். இதில் திரிகுன் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கலைங்க, மூணு நாலு பொம்பளைங்களோட வாழ்ந்துருக்கிறாரு, பொண்ணுங்களோட பொம்பளைங்களோட. ஸ்ரீ ஜீதா கோஷ் உண்மையாகவே அனிதாங்கிற கேரக்டரில் அம்சமாக இருக்காங்க, அழகியாக இருக்காங்க, அசத்தி இருக்கிறாங்க. இனியா நந்தினிங்கிற கேரக்டரில் மேக்ஸ் டீச்சராகவும் மேக்ஸ் டீச்சராக மேக்ஸிமம் மேக்ஸிமம் கிளாமர் காமிச்சிருக்காங்க, அருமையாக இருக்காங்க. ஐயோ இனியாவா இது, சர்க்குணம் படத்தில் வாகை சூடாவாவில் வந்த இனியாவா இது, அம்மனிக்கு நடிக்க மட்டும் இல்லைங்க காட்டவும் தெரியும் அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஏன் நான் இப்படி ஒரு டைலாக் சொல்கிறேன்னா, இந்த படத்தில் படம் முழுக்க டைலாக் அப்படி தாங்க, டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் இல்லை, போடுறது ஆடுறது பாடுறதுன்னு எக்கச்சக்க டைலாக் பூந்து விளையாடிருக்கிறார் டைரக்டர். ராதா சுந்தரா டிராவல்ஸ் ராதா சைலஜாங்கிற கேரக்டரில் அவங்க வயசுக்கு ஏற்ற ஒரு கேரக்டர், அவங்களும் சைஸாக ஹீரோவுக்காக தான் அந்த ஹைதராபாத் ஆண்டியாக வராங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த கதையெல்லாம் ஜென்ஸ் ஹாஸ்டலில் உட்காந்துட்டு ரவி மரியா வார்டன் அவர் தான். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே ஒரு காலி பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஹாஸ்டலில் பசங்கள்லாம் குடிப்பானுங்க மொட்டை மாடியில் உட்காந்துட்டு. அங்கே போய் நான் காக்டெயில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன், ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்கடான்னு வாங்கி எச்ச குடி குடிக்கிற கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ரவி மரியானாலே கொஞ்சம் ஜாஸ்தி நடிப்பார் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதில் ரவி மரியா மட்டும் இல்லை, இன்ட்ரோலுக்கு முன்னாடி ரவி மரியா அந்த படத்தை அப்படி அப்படி கொண்டு போகிறாரு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் தம்பி ராமையாவும் சத்யனும் அப்படி கொண்டு போகிறாங்க. இன்ட்ரோலுக்கு முன்னாடி ரவி மரியாவும் இந்த ஆலி அந்த தெலுங்கு நடிகர் அவரும் வந்து அவ்வளோ பிரமாதமாக ஒரு கேரக்டருங்கள் பண்ணியிருக்காங்க. ஆலி வந்து இதில் வந்து டிரைவராக சுந்தரா டிராவல்ஸ் ராதாவுக்கு வராரு. குடிச்சு விட்டு அவரு பண்ணுற அலும்பு, அவருக்கு பதிலாக தான் நம்ம ஹீரோ கார் எடுத்துகிட்டு வருவார். பிரமாதமான சீன்ஸ் அதெல்லாமே. ரவி மரியா உண்மையாக ஹாஸ்டல் வார்டனாக அருமையாக அதட்டி உதட்டி மிரட்டுற கேரக்டரில் மிரட்டுற கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாரு. அது மாதிரி செகண்ட் ஹாஃபில் தம்பி ராமையா எப்படி சொல்லணுன்னா அழகேசன்கிற கேரக்டரில் பொண்டாட்டியை பொண்டாட்டி கூட சேரவே இல்லைன்னு புலம்புறாரு. ஆறு மொத மாப்பிள்ளை சத்தியன் வந்து ஓ அப்படின்னா எப்படி மாமா ரெண்டு பொண்ணுங்க உங்களுக்கு பிறந்தாங்க, நான் வேறு கல்யாணம் பண்ணியிருக்கேனே அப்படின்னு கேட்பாப்புல. இந்த பாலுங்கிற கேரக்டர்லாம் அருமையாக இருக்குது. ரவி தம்பிராமையெல்லாம் ஒரு ஒரு ஜோக்கெலாம் அடித்தா படத்தில் வேறு லெவல் இருக்குது. அது இல்லாமல் ஜாவா சுந்தரேசன் கொஞ்ச நேரமே வந்தாலும் கலகலப்பு விட்டுறாரு. மதன் பாப்பு வர்றப்போ தான் இது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி எடுத்த படமோ அப்படின்னு தோணுது. மறைந்த மதன் பாப்பு ஒரு டாக்டராக வந்து மூணு பேருமே கர்ப்பமாகியிருக்காங்க, அம்மா அக்கா பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்போ நமக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அதை கொச்சைப்படுத்தாமல் இன்னும் பத்து மாதங்கள் கழித்து மீண்டும் பார்ப்போம்னு பார்ட் டூக்கு லீடு கொடுத்து டேரக்டர் முடிச்சிருக்கிறது வேறு லெவலில் இருக்குது. அதுமாதிரி புலங் பிரபல தெலுங்கு நடிகர் ஆலி அவர் தான் அந்த டிரைவர் கேரக்டர் நான் சொல்லேன் இல்லைங்களா, அவர் ரகுபாபு எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒளிப்பதிவு சி விஜய் ஸ்ரீ. உண்மையாக ஊட்டி கோத்தகிரி கொடைக்கானல் இந்த அழகெல்லாம் வந்து ரொம்ப அழகாக அள்ளிட்டு வந்திருக்கிறார். கோயம்புத்தூர் இந்த அழகெல்லாம். அது மாதிரி அருணகிரியோட இசை படத்துக்கு பக்கா பலம். அதுவும் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு ரெண்டு மூணு பாட்டெலாம் வேறு லெவல். அதுவும் தை தை தைன்னு ஒரு பாட்டு, இன்னும் ஒரு பாடல் வந்து எல்லாமே பிரமாதமாக இருக்குது. இந்த ஸ்வீட்டி நாட்டி கிரேஸில் அந்த ரெண்டு மூணு பாட்டு இருக்குது, ரெண்டு மூணு பாட்டுமே வேறு லெவல். ம மஞ்சு மல்கோவான்னு ஒரு வேலைக்காரம்மா, அந்த கேரக்டரும் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க இதில். இது இல்லாமல் இந்த படத்துக்கு சினேகன் பாஸ்கர் எஸ் தேவ் பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த படத்துக்கு படத்தொகுப்பு கே குமார் அருமையாக பண்ணியிருக்கிறாரு.
ஜெயக்குமாரோட கலை இயக்கமும் படத்துக்கு பெரிய லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. அதேமாதிரி ராதிகாவோட நடனம், அந்த அங்க அசைவுகள், இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா, இந்த ஹீரோயின் ஸ்ரீ ஜீதா கோஷ் இவங்களெல்லாம் ஆட வச்சிருக்கிற விதம், அது ஒரு விரசமான கதையை விரசம் இல்லாமல் காமிக்கணுன்ற முடிவு எடுத்துகிட்டு ரொம்ப அழகாக பண்ணதில் இந்த படத்தோட இயக்குனர் மட்டும் இல்லைங்க, இப்படி dance master Radhika, editor K Kumar எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி ராஜசேகர் ஜி தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாக அருமையான த இதை இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தை கோவை ரமேஷ் அவர் தான் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாக இந்த மாதிரி படங்களும் நான் வந்து சமூகத்தை திருத்த போகிறேன், யாரா அந்த சண்முகம் அப்படின்னு கேட்குற மாதிரி படம் எடுக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படம் முழுக்க ஹீரோ பார்க்குற ஜோலி இருக்குது பாருங்கள், அதுதான் ஜாலி. உண்மையாக ஸ்வீட்டி நாட்டி கிரேசி படம் உண்மையாக ஸ்வீட்டாகவும் இருக்குது. நாட்டியாக நாட்டின்னா அதான் இந்த கொஞ்சம் துடுக்குத்தனமாக அதுவும் இருக்குது, கிரேஸ்ஃபுல்லாகவும் இருக்குதுங்க. உண்மையாக இந்த படத்தை வந்து சிலர் வந்து செக்ஸ் படம் அப்படின்னு விமர்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி படங்கள், இது எயிட்டீன் ப்ளஸ், இப்படிப்பட்ட கதைகள் நிச்சயமாக நம்ம பார்த்து, ஏன்னா ஒரு தவறை நம்ம வந்து அரியா வயசில் தெரியாமல் பண்ணுவோம். ஆனால் பின்னாடி அவங்க நமக்கு என்ன மாதிரி உறவில் வராங்கன்றது தெரிகிறப்போ துடிச்சு போயிடுவோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொன்ன விதத்தில் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி படம் என்ன ரொம்ப ஸ்வீட்டாக கவர்ந்து இழுத்தது. நீங்களும் பார்த்துட்டு உங்களை எப்படி இழுத்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.